Hey guys, வெறும் இருபத்தெட்டே நாள்ல உங்க வாழ்க்கையவே மாத்த முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கண்டிப்பா முடியும். அதை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். காலையில எழுந்து வேலைக்கு போறோம், ஈவினிங் ஆனா வீட்டுக்கு வரோம். எப்ப பார்த்தாலும் ஒரே ருட்டீன் தான். சண்டே எப்படா வரும்னு வீக் டேஸ்ல வெயிட் பண்ணிக்கிட்டு சண்டே வந்ததும் அச்சோ சண்டே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லார் கையிலும் ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. என்னதான் இந்த ஸ்மார்ட் போன் மூலமா உலகத்துல இருக்க பல விஷயங்களை நம்மளால லேர்ன் பண்ண முடிஞ்சாலும் அதனால இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப அதிகம்தான். என்னதான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தாலும் யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்த்தாலும் அது நமக்கு இன்ஸ்டன்டா ஹாப்பினஸே கொடுத்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு என் வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல, என் வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு பயமா இருக்கு, இந்த எண்ணம் தான் நமக்கு வரும். இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருந்து நம்மளால வெளியே வர முடியுமா? அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அது ஈஸி தானா? இப்படி உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதில தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனல் வீடியோஸ் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் ஐடி இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்க வாழ்க்கையை மாத்தணும்னா இப்ப நீங்க இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல்ல இருந்து புது லைஃப் ஸ்டைல்குள்ள நீங்க போகணும். அதுதான் monk mode. ஒரு துறவி எப்படி தன்னோட தியான நிலையில இருப்பாரோ அப்படி அதே மாதிரி முழு மனசோட முழு ஃபோக்கஸோட நீங்க பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையும் பண்ணணும். இந்த மங்க் மோட நீங்க ஸ்டார்டிங்ல இருபத்தெட்டு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணலாம். அந்த இருபத்தெட்டு நாட்களுமே நீங்க அதிகமான மோட்டிவேஷனோட இருக்கணும். அதுல நீங்க இப்ப இருக்க மாதிரி லேசியா பெட்ல படுத்துக்கிட்டு மொபைல ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. உங்க இலக்குகளை நோக்கி ஒவ்வொரு நாளும் ரொம்ப கடுமையா வேலை செய்யணும். என்னது கேட்கவே பயமா இருக்கு, நான் பாட்டுக்கு என் வேலை பாக்குறேன், எனக்கு எதுக்கு இந்த monk mode அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த மங்க் மோட நீங்க உங்க வாழ்க்கையில இருபத்தெட்டு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். உங்களால மத்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்களை விட ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட முடியும். ஒரு இலக்கை செட் பண்ணிட்டா அந்த இலக்கை முடிக்கிற வரைக்கும் துறவி தியானத்துல இருக்கும்போது எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகாம இருப்பாரோ அதே மாதிரி வேலைகளை பண்ணி முடிக்கிறது தான் monk mode. இந்த monk mode என்னதான் உங்களுக்கு கஷ்டமா தெரிஞ்சாலும் இதோட ரிசல்ட் உங்களுக்கு அவ்வளோ வர்த்தா இருக்கும். நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெட்டரான பர்சனா உங்களால மாற முடியும். இந்த மங்க் மோட ஃபாலோ பண்ணக்கூடிய பழக்கம் அவங்களா தன்னோட வேலை குடும்பம்னு எல்லாத்துக்கிட்ட இருந்தும் விலகி போய் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டு அமைதியான முறையில தியானம் பண்ணுவாங்க. சுத்தி என்ன நடந்தாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. இவங்களை யாருமே நீ இப்படிதான் இருக்கணும், இதை தான் நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. தன்னோட சுய மனசை வச்சு அவங்களே அவங்கள கட்டுப்படுத்தி அந்த தியான நிலையில இருப்பாங்க. அதே மாதிரி நானும் தனியா எங்கேயாவது போய் தியானம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா இல்ல. மங்க் மோட பொறுத்த வரைக்கும் முதல்ல உங்க இலக்கை நீங்க செட் பண்ணிக்கோங்க. ஒரு புது ஸ்கில்லை டெவலப் பண்றது, இல்ல புது ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறது, ஃபிட் ஆகுறது, இப்படி உங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயத்த இலக்கா செட் பண்ணிக்கோங்க. இலக்கை செட் பண்ணதும் அடுத்த இருபத்தெட்டு நாட்களுக்கு நீங்க செட் பண்ண கோல்ஸ் படி தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி மொபைலு, டிவி இது எல்லாமே உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண வரிசையில நிற்கும். ஆனா அதை எதையுமே நீங்க கண்டுக்காம உங்க இலக்குல மட்டும்தான் முழு கவனத்தை செலுத்தணும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மங்க் மோட பயிற்சி பண்ண வேண்டியது எல்லாருக்குமே அவசியமானதா இருக்கு. ஹியூமன் பிரெயினோட அட்டென்ஷன் ஸ்பேன் நாளுக்கு நாள் கம்மியாகிட்டே வர்றதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதுலயும் இந்த ஜென்சி தலைமுறைகள் தான் இதுல ரொம்பவே பாதிக்கப்படுறதாவும் சொல்றாங்க. சோ இந்த மங்க் மோட நம்ம ஈஸியா பண்ணிட முடியாது. அதுக்கு சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கணும். சுய ஒழுக்கம் இல்லாம இந்த மங்க் மோட ஒரு நாளைக்கு மேல நம்மளால ஃபாலோவே பண்ண முடியாது. இந்த மங்க் மோட பயன்படுத்தி உங்களால புதுசா ஒரு ஹேபிட்டை உருவாக்க முடியும். இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தா கூட அதை உங்களால மாத்திக்க முடியும். சோ இந்த மங்க் மோட்ல நீங்க முக்கியமான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அதுல நம்பர் ஒன், அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். உங்களை உங்க இலக்குகள்ல ஃபோக்கஸ் பண்ண விடாம இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுன்னு கண்டுபிடிச்சு அதை நீங்க அவாய்ட் பண்ணிடணும். இது உங்க ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணி கவனத்தை சிதறடிக்காம பாத்துக்க உதவும். அடுத்து number two, make a commitment. ஒரு விஷயத்தை எப்ப வேணாலும் பண்ணலாம்னு இருக்கப்பதான் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு யோசிப்போம். அதுவே இந்த ஒர்க்கை பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லைன்னு இருக்கப்போ நம்ம கண்டிப்பா எப்படியாவது அந்த வேலையை பண்ணதான் பார்ப்போம். ஸோ உங்க இலக்கை பண்ணாலும் பரவாயில்ல பண்ணலனாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிக்காம பண்ணி தான் ஆகணும்னு முடிவு பண்ணுங்க. அடுத்து number three, determination and setting time. நீங்க வச்சிருக்கக்கூடிய இலக்குகளை நிர்ணயிச்சு அதை ஃபாலோ பண்ணணும். அதை எவ்வளவு நாளைக்கு ஃபாலோ பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிக்கணும். மங்க் மோடுக்குள்ள ஒன்ஸ் என்டர் ஆகிட்டா முழு ஃபோக்கஸோட கடினமா உழைக்க தயாரா இருக்கணும். அதை தவிர வேற ஆப்ஷனே இல்லை. அதை நல்லா நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இலக்கு அடையணும்னா எதுக்கு மங்க் மாதிரி வேலை செய்யணும், எப்பவும் போலே வேலை செய்யலாம்ல அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். மங்க் மோட்ல உங்க இலக்கை செட் பண்ணி நீங்க வேலை செய்யும் போது முன்னாடி விட ரொம்ப ஃபோக்கஸ்டா வேலை பார்க்க முடியும். அண்ட் அதே டாஸ்க்கை எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நீங்க பண்றதுனால உங்களால சீக்கிரமா நீங்க செய்ய நினைக்கிற டாஸ்க்கை முடிச்சிட முடியும். இந்த மங்க் மோட நீங்க ஃபாலோ பண்ணணும்னா யாரும் இல்லாத தனி ரூம்ல உட்காரணும். எல்லாரையும் விட்டு தனியா போகணும்னு இல்ல, நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே உங்க இலக்குக்காக முக்கியமான வேலைகளை பண்ணும்போது உங்களை டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ள போக வைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு முழு கவனத்தோட நீங்க பண்ணலாம். இருபத்தெட்டு நாளும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்க இந்த மங்க் மோட்ல இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கூட நீங்க இந்த மங்க் மோட பிராக்டிஸ் பண்ணலாம். மங்க் மோட பிராக்டிஸ் பண்ணும்போது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமானதா தெரியும். பட் அந்த கஷ்டத்தை நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ணதான் அது உங்களுக்கு பழகும். ஸோ ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சு விட்டுறாம தொடர்ந்து இருபத்தெட்டு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய இலக்குகளை அடையிறதுக்கு தேவையான எல்லா பிளானையும் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம வடிவேலு சார் சொல்ற மாதிரி என்ன பண்ணாலும் அதை பிளான் பண்ணி பண்ணணும். ஸோ இருபத்தெட்டு நாட்களுக்கு நீங்க மங்க் மோட ஃபாலோ பண்ண போறீங்கன்னா முதல்ல நீங்க உங்க வாழ்க்கையோட எந்த சைடை இம்ப்ரூவ் பண்ணிக்க நினைக்கிறீங்களோ அதை சூஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணபடியே ஒவ்வொரு நாளும் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு புது ஸ்கில்லை லேர்ன் பண்ணிக்க நினைச்சீங்கன்னா அதை மொத்தமா பிரிச்சு டுவெண்ட்டி எயிட் டேஸுக்கு என்ன லேர்ன் பண்ணணும்னு ஸ்கெடியூல் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் நீங்க லேர்னிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணா கூட அந்த டைம்ல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம முழுமையா லேர்னிங்ல மட்டும் கவனம் செலுத்துங்க. இருபத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து பண்றது கஷ்டமா தெரிஞ்சாலுமே அதனால கிடைக்கக்கூடிய பயன்கள் அதிகம். கிவ் அப் பண்ணணுங்கிற தாட் உங்களுக்கு வரும்போது ஜஸ்ட் அதுல கிடைக்கக்கூடிய யூஸ் என்னன்னு யோசிச்சு பாருங்க. இது உங்க இலக்குல நீங்க தீர்மானமா இருக்க உதவும். இந்த மங்க் மோட நிறைய சக்சஸ்ஃபுல் பீப்புள் ஃபாலோ பண்ணிருக்காங்க.
Like Virat Kohli, Steve Jobs, Elon Musk மாதிரி நிறைய மக்கள் அவங்க வாழ்க்கையில மங்க் மோட யூஸ் பண்ணி வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. இந்த மங்க் மோட நீங்க யூஸ் பண்ண நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எவ்வளோ நாளைக்கு ஃபாலோ பண்ண போறீங்கன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூடவே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, என்னால இந்த மங்க் மோட கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ண முடியுமா? என்னால மொபைல், லேப்டாப்னு எந்த டிஸ்ட்ராக்ஷன் தரக்கூடிய ஸ்கிரீன்ஸ்ல இருந்தும் தள்ளி இருந்து என் இலக்குகள்ல மட்டும் முழு கவனம் செலுத்த முடியுமா? இப்படி நீங்களே உங்களை கேட்டு முதல்ல தெளிவுபடுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மங்க் மோட நம்ம ஆரம்பிக்கலாம். மங்க் மோட ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நான் சொல்ல போற ஸ்டெப்ஸை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அதுல number one, work when you are ready. நம்மள நிறைய பேரு காலையில அலாரம் அடிச்சதும் ஸ்னூஸ் பண்ணிட்டு தூங்கக்கூடிய ஹேபிட்டை வச்சுப்போம். அதுலயும் காலையில எழுந்து வேலைகளை பண்ணணும், இல்ல ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா காலையில எழுந்து படிக்கணும்னு கோல்ஸ் வச்சிருந்தா இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைப்போம். பட் இது நார்மலான விஷயம்தான். ஆனா மங்க் மோட்ல நீங்க இருக்கும்போது அப்படி இருக்கவே கூடாது. டிசிப்ளின்டா இருக்கணும். காலையில ஆறு மணிக்கு எழுந்து ஒர்க் பார்க்கணும்னா பார்த்து தான் ஆகணும். அதுக்கு உங்களை நீங்களே புஷ் பண்ணிக்கணும், வேற ஆப்ஷனே கிடையாது. மங்க் மோட்ல இருக்கும்போது உங்க வேலைகளை செய்யாம இருக்க நிறைய எக்ஸ்கியூசஸ பிரெயின் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்ம அந்த எக்ஸ்கியூசஸ்ல கவனம் செலுத்தாம நம்ம இலக்குகள்ல மட்டும் தான் கவனம் செலுத்தணும். எப்ப நமக்கு லேசியா ஃபீல் ஆகுதோ அப்ப நம்மள நாமே புஷ் பண்ணி வேலை செய்ய பார்க்கணும். எக்ஸ்டர்னலா இருக்கக்கூடிய எந்த விஷயத்துலயுமே நம்ம கவனத்தை செலுத்தக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஹெல்த்தியான டயட்டை ஃபாலோ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க முன்னாடி ஸ்வீட்ஸ், டோனட்ஸ், ஐஸ்கிரீம்னு என்ன வச்சாலும் அதை நீங்க தொட்டு கூட பார்க்க கூடாது. என்ன ஆனாலும் உங்க இலக்கு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்றது. அதுல மட்டும்தான் நீங்க முழு கவனத்தை செலுத்தணும். உங்க வேலைகளை தள்ளி போட்டுக்கலாங்கிற தாட் வரப்போதான் நீங்க இன்னும் அதிகமா வேலை செய்யணும். ஒருவேளை நீங்க லேசியா ஃபீல் பண்றப்போ நாளைக்கு பண்ணிக்கலான்னு கிவ் அப் பண்ணிட்டீங்கன்னா மங்க் மோட ஃபாலோ பண்றதுனால எந்த ஒரு யூஸும் இருக்காது. ஸோ உங்க இலக்கு என்னவோ அதை நல்லா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இடையில வர எல்லாத்தையும் தள்ளி விட்டுருங்க. அடுத்து number two, say no to distractions. நம்ம நினைச்ச வேலையை பண்ண முடியாம போறதுக்கு முக்கியமான காரணம் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஏன் இப்போ இந்த வீடியோவை கிளிக் பண்ணி உங்க லைஃபை மாத்தலாம் நீங்க ப்ரொடக்டிவா யோசிக்கும் போது கூட ஏதாவது ஒரு ஆட் வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய வேலைகளை இருக்கக்கூடிய இடங்கள்ல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை நாளுக்கு நாள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு எண்டே இல்லையான்னு கேட்டா இருக்கு. அதை உங்ககிட்ட இருந்து தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அதை அவாய்ட் பண்ண என்ன பண்ணலாம்னு பாருங்க. மொபைல் தான் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனா இருக்குன்னா வேலை பார்க்கும்போது மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணாம இருக்கலாம். அதுல வர நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுன்னா நோட்டிஃபிகேஷன்ஸை ஆஃப் பண்ணிடலாம். இல்ல நீங்க இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் தான் நாய்ஸியா உங்களை ஃபோக்கஸ் பண்ண விடாம பண்ணுதுன்னா ஜஸ்ட் அந்த இடத்துல இருந்து எழுந்து வேற இடத்துக்கு போகலாம். இந்த மாதிரி உங்க இலக்குகள்ல கவனம் செலுத்த விடாம பண்ணக்கூடிய எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸா இருந்தாலும் அதை விட்டு நீங்க தள்ளியே இருக்கணும். அடுத்து number three, நான் நெகோஷியபிள்ஸ். ஒரு வேலையை நீங்க பண்ணி தான் ஆகணும்னா அதை பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பா பண்ணுவீங்க. அதுவே பண்ணா பரவாயில்ல, பண்ணலனாலும் ஓகே தான் இருந்தா அப்புறம் பண்ணிக்கலான்னு தள்ளி போடதான் நிறைய சான்ஸ் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நாளைக்கு உங்களுக்கு எக்ஸாம் இருக்குன்னா நீங்க படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி அதுக்கு போய் தான் ஆவீங்க. ஏன்னா அது உங்களால அவாய்டே பண்ண முடியாது. இந்த மாதிரி மங்க் மோட்ல நீங்க செட் பண்ணிருக்கக்கூடிய இலக்கை அடையிறதுக்கு எந்த விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணவே கூடாதுன்னு நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்க உங்க பாடி வெயிட்டை கம்மி பண்ண நினைச்சீங்கன்னா காலையில எழுந்து ஒன் ஹவராவது ஒர்க் அவுட் பண்ணணும், ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது. இதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டா உங்க இலக்கை அடையவே முடியாது. ஸோ உங்க இலக்குகளை அடையணும்னா அதுக்கு நீங்க எந்த செயல்களை கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும்னு இருக்கோ அதை நோட் பண்ணி ஸ்கிப்பே பண்ணாம ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நவமி நாளைக்கு தசமி, நாளன்னைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கவே கூடாது. என்ன நடந்தாலும் அதை செஞ்சே ஆகணும்னு இருக்கக்கூடிய வேலைகளை பண்ணிடுங்க. அடுத்து number four, eat simple food. Monk மோட்ல இருக்கப்போ சிக்கன் மட்டன்னு வெளுத்து கட்டக்கூடாது. மங்க்ஸ் எப்பவுமே சிம்பிளான உணவு முறைகளை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. வயிறு முட்டை சாப்பிட்டா வேலை எங்க பார்க்க முடியும்? சங்கீத ஸ்வரங்கள் ஏழே எழுத்தா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம், இப்படி தூக்கம் கண்ணை சொக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணணும்னா அளவோட சாப்பிடுங்க. பட் நான் இங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ் தான் சாப்பிடணும்னு சொல்லலை. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடலாம். ஆனா எதை சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடுங்க. எயிட்டி பர்சன்ட் மட்டும் உங்க வயிறு நிறையிற மாதிரி பாத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. பீட்சா, பர்கர் இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் மாதிரி சிம்பிளான உணவுகளை சாப்பிடுங்க. நம்ம பாடி டயர்ட் ஆகாம இருக்க இது உதவியா இருக்கும். அடுத்து number five, spend time accordingly. Monk மோட நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு இல்லை. உங்க இலக்குக்கு தேவையான வேலை முடிகிற வரைக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணா போதும். ஒர்க்ல டிஸ்ட்ராக்ட் ஆகாம இருக்கணும்னு தனியா ஒரு ரூம்ல போய் உட்காந்து பண்ணிட்டு மங்க் மோட்ல இருக்கனால இருபத்தெட்டு நாளும் நான் தனியா அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சிருக்கணும்னு இல்லை. ஒன்ஸ் நீங்க பிளான் பண்ண ஒர்க்கை முடிச்சிட்ட அப்புறம் நார்மல் லைஃப்க்கு வந்துக்கலாம். எந்த நேரத்துல என்ன பண்ணணுமோ அதை ஸ்கெடியூல் பண்ணி பண்ணுங்க. இதுக்கு நீங்க கேலண்டர், ஸ்கெடியூல் ஆப்ஸ் இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இல்ல ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கி நோட் கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம். ஸோ மங்க் மோட்ல இருக்கப்போ ப்ராக்டிஸ் பண்ண இன்னும் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. லைக் ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கக்கூடிய பேட் ஹேபிட்ஸை விடுறது, அதை ரீப்ளேஸ் பண்ண புது நல்ல பழக்கங்களை உங்க லைஃப்ல கொண்டு வர்றது, உடற்பயிற்சிகள், தியானம், மூச்சு பயிற்சி பண்றது, சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு எழுந்துக்கிறது, புக்கை ரீட் பண்றது, உங்களுக்கு பாசிட்டிவான மைண்ட் செட்டை கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணணும். உங்க மைண்ட் பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் நீங்க வச்சிருக்கக்கூடிய இலக்குகளை உங்களால அடைய முடியும். ஸோ அவ்வளவுதான். இந்த பதிவோட நிறைவு பகுதிக்கு இப்ப நம்ம வந்துட்டோம். மங்க் மோட்னு சொல்றப்போ கஷ்டமா இருக்க மாதிரி தெரியலாம். ஆனா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பயன்களை நீங்க யோசிச்சா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதை பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி உங்க இலக்குகளை முதல்ல நீங்க செட் பண்ணி அதை அடைய தேவையான கோல்ஸை செட் பண்ணி தினமும் அதை ஸ்கிப் பண்ணாம ஒரு துறவி மாதிரி என்ன நடந்தாலும் டிஸ்ட்ராக்டே ஆகாம ஒர்க் பண்ணுங்க. இதுதான் monk mode. இந்த மங்க் மோடை நீங்க உங்க இலக்குகளுக்கு ஏத்த மாதிரி எவ்வளோ நாட்களுக்கு வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருந்தாலும் அதுல கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இந்த மங்க் மோடை நீங்க யூஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில சீக்கிரமாவே நீங்க நினைச்ச இலக்கை உங்களால அடைய முடியும். மங்க் மோடை நீங்க உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்களா? இல்ல ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அதுல உங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா?
இங்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல அதை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம channel Beyond Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.